NTA UGC NET எக்ஸாமினேஷனை பொறுத்தளவு பார்த்தீங்கன்னா இந்த வாட்டி அப்டேட்டான சில விஷயங்களை, புதுமையான விஷயங்களை, நிறைய விஷயங்கள் செஞ்சுருக்காங்க. UGC NET June 2024 உள்ள இப்போ நீங்கள் அப்ளை பண்ண போகிறதுல மட்டும் இல்லாமல் எக்ஸாம் மோட்லேருந்து சில விஷயங்களை திருத்தி அமைச்சிருக்காங்க. அது என்னங்கிறதான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். Welcome to CS Pon Karthikeyan channel. So யூஜிசியை பொறுத்தளவு பார்த்தீங்கன்னா இந்த நெட் எக்ஸாமினேஷன் உங்களுக்கே நல்லா தெரியும். ஸோ இதோட ஈவெண்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 20ஆம் தேதியிலேருந்து ஏப்ரல் 2024 ஆரம்பித்து மே 10ஆம் தேதி வரைக்கும் டைம் கொடுத்துருக்காங்க இதுக்கு ஆன்லைன் அப்ளிகேஷன் நீங்கள் ஃபில்லப் பண்ணுறதுக்கு. அது மட்டும் இல்லாமல் இதுக்கான த்ரூ ஆன்லைன் மோடில் நீங்கள் பேமெண்ட் பண்ணுறதுக்கு வந்து மே 11 வரைக்கும் உங்களுக்கு டைம் கொடுத்துருக்காங்க. அப் டு மே 12 வரைக்கும் உங்களுக்கு டைம் இருக்குது. அது மாதிரி இதை நீங்கள் யூஸ் பண்ணீங்க, பேமெண்ட் யூஸ் பண்ணுறது வந்து யூபிஐ பேமெண்ட்டாவோ இல்லை டெபிட் கார்டாவோ இல்லை கிரெடிட் கார்டாவோ இல்லை உங்கள் நெட் பேங்கிங் மூலமாகவோ நீங்கள் உங்கள் பேமெண்ட்டை நீங்கள் செலுத்தலாம். இது வந்து 1150 ரூபா ஜென்ரல் அன்ரிசர்வ்ட் கேண்டிடேட்ஸ்க்கு. அது மாதிரி ஜென்ரல் EWS OBC நான் கிரிமி லேயருக்கு வந்து பார்த்திங்கன்னா 600 ரூபா fees. Scheduled caste, ST, scheduled tribe, person with disability 325 ரூபா. அந்த டிரான்ஸ்ஜெண்டருக்கும் இதே 325 ரூபா தான். ஸோ அப்ளிகேஷன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கான கரெக்ஷன் ஆன்லைன் மூலமாக பண்ணுறதுக்கு வந்து என்ன ஏப்ரல் 13லேருந்து 15ஆம் தேதி வரைக்கும் அப்ளிகேஷனை கரெக்ஷன் பண்ணுறதுக்கு லாஸ்ட் டேட்டுங்கிறத சொல்லி வச்சுருக்காங்க. ஸோ இது வந்து இது பேஸ்ட் ஆன் the டெஸ்ட்டுக்கு நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணுறதோட சேர்த்து. அதுக்கப்புறம் டைமிங் ஆஃப் எக்ஸாமினேஷன் பார்த்தீங்கன்னா ஆஸ் யூஷுவலாக 3 hours exam, breaking டைமே கிடையாது. பேப்பர் 1 பேப்பர் 2 ரெண்டுமே ஒரே பிரேக்கிங் இதை சேர்த்தா போய் எக்ஸாம் நடந்துடும். இதோட admit card, date of examination, எந்த வென்யூ, இதெல்லாமே நாங்கள் லேட்டாக இன்ஃபார்ம் பண்ணுவோம் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் அப்ளிகேஷன் ஆன்லைனில் நடக்குது. எக்ஸாமில் இதில் என்னென்ன விஷயங்கள்லாம் புதுசாக கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதில் முதல்ல this time NTA application apply பண்ணுறவங்க எல்லோரும் பார்த்தீங்கன்னா முக்கியமாக தெரிஞ்சிக்க வேண்டியது என்ன அப்படின்னா இந்த எக்ஸாமுக்கு வந்து நீங்கள் அப்ளை பண்ணும்போது மொத்தம் 3 ஆப்ஷன் இருக்கும். Category number 1 award of JRF and assistant professor. இது ரெண்டு ஆப்ஷன் ஒரு ஆப்ஷனாக கொடுத்துருப்பாங்க. அது மாதிரி வந்து நீங்கள் எலிஜிபிள் ஃபார் அப்படின்னா நீங்கள் JRFக்கும் அப்ளை பண்ணலாம், அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸருக்கும் அப்ளை பண்ணலாம், PhD அட்மிஷனுக்கும் அப்ளை பண்ணலாம். இது மூணுக்குமே நீங்கள் டேரெக்டாக அப்ளை பண்ணலாம். அப்ளை பண்ணும்போது கேட்டகரி நம்பர் 1 வந்து JRF, assistant professor, PhD candidate அட்மிஷனுக்காக பண்ணலாம். அது மாதிரி கேட்டகரி நம்பர் 2 இதில் பார்த்தீங்கன்னா JRF cut பண்ணிவிட்டு assistant professor and PhD admission அப்படிங்கிறது பண்ணலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா அட்மிஷன் நம்பர் PhD only அப்படிங்கிறதுல அந்த அட்மிஷனில் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இது மாதிரி நீங்கள் கிளிக் பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் JRF program வந்து உங்கள் ப்ரையாரிட்டி கொடுத்துருக்கிறது எல்லாமே வந்து PhD அட்மிஷனாக இருக்கட்டும், இந்த டெஸ்ட்டுக்கு என்னென்னங்கிறது ஏற்கனவே நம்ம ஒரு வீடியோ போட்டிருக்கோம். அந்த வீடியோக்குள்ளே இந்த வீடியோக்குள்ளே நான் லிங்க்கில் போட்டிருக்கேன், நீங்கள் அதை பாருங்கள். ஸோ ஜூன் 2024 இந்த டெஸ்ட்டில் இருக்கிற அடுத்த ஸ்பெஷாலிட்டி என்ன அப்படின்னா கேண்டிடேட் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஃபெலோஷிப் வந்து இங்கே நீங்கள் நிறையா அப்ளை பண்ணிக்கலாம். NFOBC, அதாவது National Fellowship for Other Backward Class ஓபிசிக்கு உள்ளதுக்கும், NFPWD National Fellowship for Person with Disability இதுவும் வந்து நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. இந்த UGC NET examination 2024 பார்த்தீங்கன்னா OMR மோடில் எக்ஸாமினேஷன் நடத்த போகிறாங்க. OMRனா அப்பா இது online exam இல்லை, இது ஆஃப்லைன் எக்ஸாம். ஆஃப்லைனில் எக்ஸாம் நடத்துறதுனால இப்போ வந்து நீங்கள் வந்து QR OMR ஷீட்டை கொடுத்துருவாங்க, கொஷின் பேப்பர் கையில் கொடுத்துருவாங்க. நீங்கள் அதில் இருக்க கொஷின் பேப்பர் இதில் நீங்கள் ஷேர் பண்ணி எழுதினாலே போதுமானது அப்படிங்கிறது வந்து இது பிரதானமான ஒன்று. ஸோ இதுக்கு வந்து அக்ராஸ் the cities அப்பெண்டிக்ஸில் என்ன இருக்கிறது என்னங்கிறதெல்லாம் இதில் மென்ஷன் பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ எக்ஸாமினேஷன் வந்து OMR பேசிஸில் நடக்கிறதுனால உங்களுக்கு MCQ எவ்வளோங்கிறதுன்னு சொல்லிடுறேன். பேப்பர் 1ல் மொத்தம் 100 மார்க்குக்கு கொஷின் எக்ஸாம் நடக்கும். அதில் 50 கொஷின், ஒரு கொஷினுக்கு 2 மார்க்கு. இதில் என்னென்னலாம் கேட்பாங்கன்னா டீச்சிங், ரிசர்ச் ஆப்டிடியூட் கேண்டிடேட், அது மாதிரி primarily test reasoning ability, reading comprehension, divergent thinking, general awareness of the candidate, இதெல்லாமே இதில் சொல்லிடுவாங்க. அப்புறம் பேப்பர் 2 பார்த்தீங்கன்னா 200 மார்க்குக்கு மொத்தம் 100 கொஷின். ஸோ டோட்டலாக பேப்பர் 1 பேப்பர் 2ல் 150 கொஷின்ஸ் இருக்கும், மொத்தம் 300 மார்க்கு. ஸோ இதில் வந்து உங்கள் சப்ஜெக்ட் ரிலேட்டடாக உங்களோட டொமைன் சப்ஜெக்ட் நாலேஜ் என்னவோ அது வந்து உங்களுக்கு இதில் செக் பண்ண ஆரம்பிப்பாங்க. ஸோ 3 hours 180 நிமிஷம் இது மொத்தமாக நடக்கும். இதுக்கு பிரேக்கேஜ் டைமிங்கே கிடையாது. சப்ஜெக்ட் அதோட சிலபஸ் எல்லாமே ugcnetonline.syllabusnew.php அப்படிங்கிறதுல வெப்சைட்டில் கொடுத்துருக்காங்க. இதை நாமளும் லிங்க்கை வந்து ஏற்கனவே நாங்கள் போட்டிருக்கோம். இதை நம்ம இங்கே வெப்சைட்டுக்கு கீழே நாங்கள் லிங்க்கில் போடுறோம், அதையும் நீங்கள் பாருங்கள். மீடியம் ஆஃப் கொஷின் பேப்பர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா medium of question paper English மற்றும் ஹிந்தியில் மட்டும்தான் மேக்ஸிமம் இருக்கும், எக்ஸப்ட் லாங்குவேஜ் பேப்பர்ஸ் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. ஸோ இதிலேருந்து நீங்கள் கேண்டிடேட் வந்து கொஷின் பேப்பரை நீங்கள் சூஸ் பண்ணும்போது, அப்ளிகேஷன் ஃபில்அப் பண்ணும்போதே நீங்கள் அதை சூஸ் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறதையும் அதில் மென்ஷன் பண்ணி வச்சுருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அப்ளிகேஷன் வியூ வந்து நீங்கள் ஃபுல்லாக அப்ளை பண்ணிவிட்டு அதுக்கு ப்ரிவ்யூ கூட நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கலாம். அதுவும் வந்து உங்களுக்கு அதில் அப்ளிகபிளாக இருக்கும். அது மாதிரி இங்கிலீஷ் வெர்ஷன் வந்து உங்களுக்கு வந்து ஃபைனல் வெர்ஷனாக NTA வந்து ட்ரீட் பண்ணுறாங்க அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. ஒரு ஒரு கொஷினுக்கும் 2 மார்க்கு. அந்த 2 மார்க்குங்கிறது வந்து உங்களுக்கு வந்து கம்ப்ளீட்டாகவே கரெக்ட் ரெஸ்பான்ஸுக்கு 2 மார்க். ஸோ நெகட்டிவ் மார்க் அப்படிங்கிறது சுத்தமாக கிடையாது அப்படின்னு சொல்கிறாங்க. No marks will be given for unanswered questions, unattempted question, marked for ரிவ்யூங்கிறதுக்கெலாம் கிடையாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் நீங்கள் ஒரு கொஷினை வந்து ட்ராப் பண்ணீங்க அப்படின்னா, சப்போஸ் கொஷின் வந்து ஒரு இன்கரெக்டு, அந்த கொஷினை வந்து ட்ராப் பண்ணிட்டாங்க, தப்பான கொஷினாக எடுத்துட்டாங்க, இல்லை கொஷினில் இருக்கிற எரர் அப்படின்னா அதுக்கு வந்து mark given for everybody. So அதனால் நெகட்டிவ் மார்க் இருக்கிறனால கேண்டிடேட் வந்து அவங்க வந்து ஒரு கரெக்ட் ஆன்சர் மட்டுமே சூஸ் பண்ணுறது பெட்டர் ஆப்ஷனாக இருக்கும் அப்படிங்கிறத சொல்கிறாங்க. எலிஜிபிலிட்டி க்ரைட்டீரியா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது ஆஸ் யூஸ்வலாக உங்களுக்கு வந்து இந்த லிங்க்கில் நான் நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது இதை வந்து ஃபுல்லாகவே நான் உங்களுக்கு கீழே வீடியோவில் நான் லிங்க் பண்ணி விட்றேன். அதில் நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா இந்த டவுன்லோடை நீங்கள் பண்ணிக்கலாம்.
Age relaxation JRF junior research ஃபெல்லோஷிப்க்கு பார்த்தீங்கன்னா உங்கள் வயது வந்து 30 வயது கரெக்டாக பூர்த்தியாக இருக்கணும். 30 வயது பூர்த்தியாக இருக்கக்கூடாது. ஸோ 5 இயர்ஸ் ரிலாக்ஸேஷன் யார் கொடுக்குறாங்கன்னா OBC, NCL, SC, ST, PWD, third gender, women applicant இவங்களுக்கெல்லாம் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் வந்து 35 வயசு அப்படிங்கிறத வந்து நீங்கள் கிராஸ் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறத சொல்கிறாங்க. ஜேஆர்எஃப்க்கு 35 வயது, இந்த 5% 5 வருஷம் வந்து மற்றவங்களுக்கு ஓபிசியாக இருக்கட்டும், இல்லை எஸ்சிஎஸ்டியாக இருக்கட்டும், பிடபிள்யூடியாக இருக்கட்டும், தேர்ட் ஜெண்டராக இருக்கட்டும், இவங்களுக்கெல்லாம் கொடுத்த மாதிரி அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸருக்கு வந்து அப்பர் ஏஜ் லிமிட் அப்படிங்கிறது ஒன்றுமே கிடையாது. ஸோ உங்களுக்கு வந்து ஏஜ் லிமிட்டே கிடையாது அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸருக்கு நீங்கள் வந்து, அதனால் you can directly write your examination. அது மாதிரி அட்மிஷன் ஃபார் PhD அப்படிங்கிறது பிஹெச்டிக்கும் அப்பர் லிமிட்டுங்கிறது சுத்தமாக கிடையாது. நீங்களும் அப்ளை பண்ணலாம். அப்ளை பண்ணுறதுக்கு முன்னாடி நீங்கள் தெரிஞ்சிக்க வேண்டியதும் அதுக்கு முன்னாடி அவேர் பண்ணிக்கிறதும் என்னென்னா, உங்களோட காப்பி ஆஃப் the board, அதாவது யூனிவர்சிட்டி சர்டிஃபிகேட்டில் உங்களோட கேண்டிடேட்டோட நேம், ஃபாதரோட நேம், மதரோட name, date of birth, date of identification, bank பாஸ்புக்கோ இல்லை வித் ஃபோட்டோகிராஃபாக இருக்கலாம், பாஸ்போர்ட்டு நம்பராக இருக்கலாம், ரேஷன் கார்டாக இருக்கலாம், ஆதார் கார்டாக இருக்கலாம், இல்லை ஓட்டர் ஐடியா இருக்கலாம், இல்லை அதர் கவர்மெண்ட் ஐடியா இருக்கலாம். குவாலிஃபைங் டிகிரி இல்லை லாஸ்ட் செமஸ்டர் மார்க் ஷீட்டு போதுமானது. இவர் உங்கள் மெயிலிங் அட்ரஸ் வந்து உங்கள் பர்மனன்ட் அட்ரஸ், பின்கோடு இதெல்லாம் ப்ராப்பராக நீங்கள் அட்டாச் பண்ணி வச்சுருக்கணும். அது மட்டும் இல்லாமல் நெட் சப்ஜெக்ட் என்னென்ன இருக்குங்கிறதையும் இதில் ஃபுல்லாக கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்கள் அப்ளை பண்ணும்போதும் உங்களோட போஸ்ட் கிராஜுவேஷன் கோடு என்னங்கிறதையும் நீங்கள் செக் பண்ணி பார்த்துங்க. Economically weaker section certificate இருந்துச்சுன்னா, அந்த இது அப்ளிகபிள் இருந்துச்சுன்னா நீங்கள் அதையும் ப்ரொடியூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். பர்சன் வித் டிசபிலிட்டி சர்டிஃபிகேட்டும் அப்ளிகபிள் இருந்துச்சுன்னா நீங்கள் கொடுக்குற மாதிரி இருக்கும். Email address, mobile address, mobile இதெல்லாமே ப்ராப்பராக நீங்கள் வச்சுக்கோங்க. ஸ்கேன்டு இமேஜ் காப்பி வந்து பார்த்தீங்கன்னா ஒன்லி ஜேபிஜி இல்லை ஜேபிஜி ஃபார்மேட்டில் இருக்கணும். ஸோ அப்ளை பண்ணுறது அப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களோட மெயில் ஐடி, மொபைல் நம்பர் வந்து ரொம்ப முக்கியம். உங்கள் ஃபோட்டோகிராஃப் 10 கேபிலேருந்து 200 கேபிக்குள்ளே இருக்கணும். அது மாதிரி உங்களோட கேண்டிடேட் சிக்னேச்சர் பார்த்தீங்கன்னா 4 கேபிலேருந்து 30 கேபி வரை இருக்கணும். ஃபோட்டோகிராஃப் பார்த்தீங்கன்னா ஃபேஸ் வித்தவுட் மாஸ்க், அதாவது either black or white, அந்த ஃபேஸ் வந்து 80% இந்த வித்தவுட் மாஸ்கில் விசிபிளாக இருக்கணும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. ஸோ இதுக்கான பேசிக் ரிஜிஸ்ட்ரேஷன் அதோட கம்ப்ளீட் பண்ணுறது எல்லாமே ஏற்கனவே நம்ம வீடியோவில் நம்ம சொல்லியிருக்கோம். அது இந்த வீடியோக்குள்ளே நான் லிங்க்கில் போடுறேன், அதை கிளிக் பண்ணி பார்த்துங்க. ஸோ இந்த வாட்டி நெட் எக்ஸாமினேஷன் ஆன்லைன் எக்ஸாமில் OMR ஷீட்டுங்கிறதுனால கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பண்ணுங்கள். இந்த examination JRF plus assistant professor, அது இல்லாமல் PhD அட்மிஷனுக்கும் நீங்கள் சேர்த்து எழுதலாங்கிறத ஸ்பெஷலைசேஷனாக இந்த வாட்டி ஜூன் எக்ஸாமில் கொடுத்துருக்காங்க. அனைவரும் அப்ளை பண்ணுங்கள். All the very best for your examination. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். பெல் பட்டன் கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷன் ஆல் கொடுங்க. ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். Thank you so much for your support. மறக்காமல் நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோ நம்ம ரெகுலர் வீடியோ ஏற்கனவே போட்ட வீடியோலாம் இந்த வீடியோக்குள்ள லிங்க்கில் போட்டிருக்கோம், அதையும் பாருங்கள். Thank you so much for your support. Thank you.